Hi friends, welcome to my channel. Second day வந்து சுவிட்சர்லாண்டில் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சுங்க. ஐஸ் கட்டியில் பண்ணின ஒரு குகையை பார்த்தோம். கேபிள் காரில் வந்து மலைக்கு மேலே போய் ஸ்னோவில் சூப்பராக விளையாடணும். அண்டர் கிரவுண்டில் வந்து நிறைய கடை இருந்துங்க. அந்த கடையெல்லாம் விண்டோ ஷாப்பிங் பண்ணது. பழமையான ஒரு உட்டன் பிரிட்ஜை வந்து பார்க்க போயிருந்தோங்க. இதில் ஒரு தமிழ் சினிமா எடுத்திருக்காங்க. என்னதுன்னு கண்டுபிடிச்சிங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். எங்களுக்கு வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஹோட்டல்லே ரெடி பண்ணியிருந்தாங்க. அங்கே சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து பஸ்ஸில் கிளம்பி வெளியே வந்தாச்சு. இப்போ கேபிள் காரில் வந்து மவுண்ட் டிட்லிஸ்க்கு மேலே கொண்டு போய் விட்ருவாங்க. கேபிள் காரில் போகும்போது அந்த வியூ பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. கேபிள் காரில் போகும்போது ஸ்கீயிங் பண்ணுறவங்கெல்லாம் கீழே தெரிவாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ ஜாலியாக இருக்கும். இதில் வந்து ரெண்டு ஸ்டாப் இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டாப்பில் வந்து ஸ்கீயிங் பண்ணுறவங்கலாம் இறங்கிருவாங்க. நாங்கள் போயிருக்கும்போது நிறைய பேர் ஸ்கீயிங் பண்ணதுக்காக வந்திருந்தாங்க. அதனால் ஃபஸ்ட் ஸ்டாப்பில் வந்து நிப்பாட்டி அவங்க எல்லோரும் இறங்கிட்டாங்க. நாங்கள் வந்து செகண்ட் ஸ்டாப்பில் தாங்க இறங்குனோம். இதுதான் செகண்ட் ஸ்டாப். இறங்கி வெளியே வந்து பார்த்தா ஃபுல்லாக வெள்ளை வெள்ளேன்னு ஸ்னோ பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. ஸ்னோவை பார்த்தாலே அப்படி ஒரு சந்தோஷம் வருங்க. எனக்கு ஸ்னோவில் விளையாடுறது ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு ஸ்னோவில் விளையாடுறது பிடிக்குமான்னு கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே கொஞ்ச நேரம் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தோம். நேரம் போனதே தெரியலை. ஸ்னோலே விளையாடிட்டு இருந்தால் அப்புறம் ரொம்ப டைம் ஆயிரும். மற்றதெல்லாம் பார்க்கலான்னு கிளம்பியாச்சு. இங்கே வந்து ஐஸ் கட்டி மட்டுமே யூஸ் பண்ணி கட்டின ஒரு குகை இருக்குங்க. அதை பார்க்கறதுக்காக தான் கிளம்பி போயிட்டுருக்கோம். இதுதாங்க அந்த குகை. இப்போ அந்த குகைக்குள்ளே போக போகிறோம். அந்த குகைக்குள்ளே நுழைஞ்ச உடனே பார்த்தா கீழே தரையும் ஃபுல்லாக ஐஸுங்க. அதனால நடக்கும்போது பயமாக இருந்துச்சு. எங்கடா வழுக்கி கீழே விழுந்து புதையல் எடுத்துருவோமோன்னு சொல்லி பயந்து பிடிச்சிக்கிட்டே நடந்து போனோம். உள்ளே வந்து ஒரு சேர் வச்சுருந்தாங்க. அதில் உட்காந்து ஃபோட்டோஸ் எடுக்கலாம். ஒரு கட்டில் மாதிரி பண்ணி வச்சுருந்தாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு வெளியே வந்தாச்சுங்க. இந்த ரைடு பேர் வந்து ஐஸ் ஃப்ளையருங்க. இதில் ஏறி அப்படியே மவுண்ட் டிட்லிஸை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு மவுண்ட் டிட்லிஸ்க்கு ஒரு பை சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க. நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? ஒரு ஃபேமஸான உட்டன் பிரிட்ஜு தான் பார்க்க போகிறோம். இது வந்து லூசன்கிற இடத்துல தாங்க இருக்குது. இது எதனால ரொம்ப ஃபேமஸ்னால், இதுதான் யூரோப்லேயே ரொம்ப பழமையான உட்டன் பிரிட்ஜாங்க. இந்த பிரிட்ஜ் வந்து சுவிட்சர்லாண்டில் உள்ள ஒரு ஃபேமஸான டூரிஸ்ட் பிளேஸுங்க. அதனால எல்லா நாட்டிலேருந்து வரவங்களும் இந்த பிரிட்ஜை வந்து பார்க்காம போகவே மாட்டாங்களாம். இதுதாங்க அந்த உட்டன் பிரிட்ஜி. இந்த பிரிட்ஜு வந்து உள்ளே பூரா நம்ம நடந்து போகலாம். இன்னும் அது வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போவே இது இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சம்மர் டைமில் என்ன பண்ணுவாங்களாம், அந்த சைடு பூரா பூ வச்சு அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்களாம். அப்போ எவ்வளோ அழகாக இருக்கும்னு பாருங்கள். பிரிட்ஜுக்குள்ளே வந்து நிறைய பெயிண்டிங்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்படியே ஒரு வாக் போயிட்டு அடுத்தது வந்து பேர்னுங்க இடத்துக்கு போகலான்னு கிளம்பியாச்சு. இதுதாங்க சுவிட்சர்லாண்டோட கேபிட்டல். ரொம்ப பழமையான சிட்டி. இந்த தெருவில் வந்து நிறைய ஆச்சரியமான விஷயம்லாம் இருக்குங்க. ஒவ்வொன்றா உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இந்த கிளாக் வந்து ரொம்ப ஃபேமஸ். அது எதனாலங்கிறத உங்களுக்கு பிறகு சொல்கிறேன். இந்த தெருவில் வந்து சயின்டிஸ்ட் ஐன்ஸ்டீனோட வீடு இருக்குதுங்க. அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு கீழே அவரோட ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. இதுதாங்க அவரோட வீடு.
அடுத்தது வந்து தெருவில் நடந்து போகும்போது இங்கே ரொம்ப கவனமாக போகணும். பேன்னு வேடிக்கை பார்த்துட்டு போனீங்கன்னு வைங்க, ஏதாவது ஒரு அண்டர் கிரவுண்ட் ஷாப்புக்குள்ளே தாங்க நீங்கள் ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருப்பீங்க. இதுதாங்க அந்த அண்டர் கிரவுண்ட் ஷாப்பு. ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கும்போது ரெண்டு சைடும் பார்த்தா நிறைய கதவு கதவாக போட்டு வச்சுருந்தாங்க. என்னடா இது ரோட்டுக்கெல்லாம் கதவு போட்டு பூட்டி வச்சுருக்காங்கன்னு பார்த்தா நிறைய அண்டர் கிரவுண்ட் கடைகள் இருந்துச்சுங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இப்போ நம்ம அந்த கிளாக்குக்கு போகலாமா? இந்த கிளாக் வந்து எதனால ரொம்ப ஃபேமஸ்னால், அந்த கிளாக்குக்கு மேலே ஒரு ஆள் வந்து நின்றுட்டு இருக்கிறது மாதிரி இருக்கும். ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா அந்த ஆள் வந்து என்ன பண்ணுவாருன்னா, அவர் கையில் உள்ள சுத்தியலை வச்சு அந்த பெல்லை வந்து அடிக்கிறது மாதிரி பண்ணுவார். இதை பார்க்குறதுக்காகவே கூட்டம் வந்து இது ஒவ்வொரு மணி நேரத்துக்கு ஒருக்கா அங்கே வந்து வந்துருவாங்க. இன்றைக்கி டூர் வந்து முடிஞ்சாச்சு. இனி பஸ்ஸில் ஹோட்டலுக்கு போகலான்னு கூட்டிகிட்டு போனாங்கங்க. போகிற வழியில் இந்த இடத்த காட்டி, இங்கே தாங்க பியர்லாம் வந்து தண்ணி குடிக்கும், இது பியர் தண்ணி குடிக்க இடம், அதில் ஒரு பியர் இருக்குது பாருங்கள் தெரியுதான்னு கேட்டார். நம்ம கண்ணுக்கு ஒன்றுமே தெரியலைங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.